பழனிசாமி போல ஒரு ஆள் இருந்தால் நமக்கு போதும், எதிர்கட்சி அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கு விஜய் போல ஒரு ஆள் வந்துட்டால் எதிர்கட்சி வரிசையிலையோ இல்லை ஆளுங்கட்சி வரிசையிலையோ வந்துட்டால் இவங்க எதிர்கட்சி வரிசையில போனா அது அவங்களுக்கு ஒரு அவமான செயல். நீங்க நல்லா புரிஞ்சிடணும். எழுபத்தைந்து ஆண்டு காலம் திமுகன்னு சொல்ற வரலாற்றில் அவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்து ஏற்கனவே ஒரு முறை விஜயகாந்த் கூட அம்மா கூட்டணி வச்சு எதிர்கட்சி வரிசை கூட இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போக தள்ளப்பட்ட திமுக மீண்டும் விஜய் முன்னாடி விஜய் முதல்வராக உட்கார வச்சு அதுக்கு ஆப்போசிட்ல எதிர்கட்சி தலைவராக திரு ஸ்டாலின் அவர்கள் உட்கார வேண்டிய மனநிலை வந்துடக்கூடாதுங்கிறதுனால அவங்க அந்த ஆப்ஷனை அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனை இழுக்கிறாங்க. அதான் உண்மை. அது அரசியல். அரசியல்ல போர்க்களத்தில் நீ எங்களுக்கு உதவி பண்ணுங்க, நாங்கள் வெற்றி பெற்று வாரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இழுக்கிற அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்கும் கொடநாடு வழக்கை பத்தி வழக்கே எடுக்காதவர், இருக்கையை மாத்தி கொடுத்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அசிங்க அவமானப்படுத்தியவர், அதையும் சற்று சிந்திச்சு பார்த்து விட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அழைக்கணும். ஒண்ணு. அதுபோல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் இந்த முகம் யாரால காட்டப்பட்டது? புரட்சி தலைவி அம்மா அவர்களால காட்டப்பட்டது. எதனால காட்டப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா மேல போட்ட வழக்கால ரெண்டாயிரத்தி ஒண்ணு நடந்த தேர்தலில் அம்மா முதலமைச்சர் ஆக முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு உருவாகும் போது அங்க உருவான முகம்தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அதற்கு காரணமானவர்கள் யாருன்னு கேட்டா திராவிட முன்னேற்ற கழகம். நல்லா புரிஞ்சிருங்க. அந்த திமுகவுடைய பிரச்சனையினாலதான் அவர்கள் போட்ட பொய் வழக்குனால பாதிக்கப்பட்ட புரட்சி தலைவி அவங்க மாண்டது, அவங்களுடைய மன வருத்தம், மன அழுத்தங்கள் பாதிக்கப்பட்டது அனைத்துமே திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்குகள். அந்த வழக்குனாலதான் இவர் மூன்று முறை முதலமைச்சராக காரணம், மீண்டும் முதலமைச்சராக காரணம், மூன்று முறை புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பின்னாடி முதலமைச்சர் ஆனதுக்கு காரணம். இதெல்லாம் வந்து அண்ணன் நினைவு மனசுலையும் நினைவுல இருக்கும். நல்லா புரிஞ்சிருங்க. இதெல்லாம் தான் ஒரு கணக்கு போட்டு பார்த்து என்ன செய்யணும். இந்த பக்கம் நம்ம போனால் அம்மாவோட ஆன்மா மன்னிக்காது, அந்த பக்கம் போனால் வரலாற்று வரலாற்றை திருப்பி போட்டுரும். ஏன்னு கேட்டால் அண்ணா திமுக ஏற்கனவே அண்ணாமலை சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறது நாலாயிரம் இடத்துக்கு போயிடும். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி கீழே போயிடுச்சு, நாடாளுமன்றத்திலே நாம் தமிழர் கட்சி கீழே போயிடுச்சு. அப்போ இன்னொரு சூழ்நிலை அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியால கெட்டு போகுது. இங்க திமுக தன்னை நிலைநிறுத்தணும். நீங்க எல்லாரும் இப்ப செங்கோட்டையன் போனோடனே அங்க ஒரு அரசியல் வியூகங்கள் எழும்புது. அது போக ஓபிஎஸ் போயிட்டாங்கன்னா அரசியல் வியூகம் பெருசா வளரும். இவங்கெல்லாம் அரசியல் அனுபவம் மிக்கவர்கள், அதனால இழுக்கிறாங்க. அஞ்சுக்கு பத்து சீட்டு கூட கொடுக்கலாம், ராஜ்யசபா எம்பி கொடுக்கலாம், இப்படி எல்லாம் பேசுறாங்கிறது செவி வழி வந்த தகவல். அது உண்மையா பொய்யா? அதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அடிபணிய மாட்டார்கள்ங்கிற நம்பிக்கை தொண்டர்கள் மனசுல இருக்கு.